இந்த கவர்னர் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாரு. இந்த ரெண்டு மூணு நாள் அவர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக எவ்வளவு விஷயம் பேசுறாரு. என்ன பண்றாரு விஜய்? ஒரு வார்த்தை பேச மாட்டார்ல. என்ன பேசிட்டாரு? எல்லா விஷயத்தையும் பேசுறாரு. திமுக தான் கண்டிக்குது, வேற யார் கண்டிக்கிறா? திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள் தான், திருமாவளவன் போன்றவர்கள் தான் கண்டிக்கிறாங்களே தவிர வேற யார் கண்டிக்கிறா அவரை பத்தி? ஏன் யாருமே கண்டிக்கல? அண்ணா திமுக கண்டிக்க முடியாது. இப்ப தவெக விஜய் அதை பத்தி பேச வேண்டியது தானே, பேசலையில்ல. அப்ப இதுதான் அவங்க முகம். நீங்க ஜெயலலிதா படத்தை வச்சீங்க, ஹிட்லர் படத்தை கூட பாக்கெட்ல வச்சீங்க, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
திமுகவை டேமேஜ் பண்ணும்.
திமுகவை டேமேஜ் பண்ணி பேசணும், அதுதான் முக்கியம். இப்போ இங்க இருக்கிற பேச்சாளரை கூட அங்க வருவாரு, அவர் விஜய் பத்தி பேச மாட்டார்லாம் கூட சொல்றாங்க. இப்போ அவர் போறாருங்கிறதுக்காக அவர் இங்க இருக்கிற யாரையும் வந்து விமர்சிக்கல, கலைஞர் மரியாதைக்குரியவர் அதெல்லாம் சொல்றாருன்னா, அவர் வந்து பாக்கெட்ல தளபதி படத்தை வச்சுக்கிட்டு அவர் கட்சியில் விஜய் கட்சியில் போய் பேசுறா விட்டுருவாங்களா? விட்டுருவாங்களா? விட மாட்டாங்கல்ல. அப்போ திமுக எதிர்ப்புங்கிறது பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது அவங்க கிட்ட. அதை வச்சுக்கிட்டு இங்க பேசலான்னு. ஆனா அவங்களோட எப்பவுமே அவங்க அவங்க
திமுக வெர்சஸ் தவெக அததான் வந்து அவர் கட்டம்.
அப்படின்னு அவங்க கட்டமைக்கிறாங்க. அது அதான் சொல்றேன். அதுல வந்து அதிமுக பலவீனப்படும், திமுக பலவீனப்படாதுன்னு சொல்றோம். நீங்க ஒரு விஷயம் வந்து செயல்படும் போது அது யாரை நோக்கி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அது திமுகவோட அதிர் திமுகவின் ஓட்டை அவர் வாங்க முடியாது. திமுக ஓட்டை எப்படி வாங்க முடியும்? திமுக விமர்சனம் பண்ணி திமுகவுக்கு ஆதரவா விஜய் ரசிகர்களாக இருந்த திமுக காரர்கள், திமுக ஆதரவாளர்கள் விஜய்க்கு எதிராக மாறுவாங்க. ஒருபோதும் அவங்க விஜய்க்கு ஆதரவா மாற மாட்டாங்க. மாறாக ஏற்கனவே திமுகவுக்கு ஓட்டு போடாத அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பாமகவுக்கோ ஓட்டு போட்டாங்கல்ல, அவங்க தான் இப்ப மாறுறாங்க. நீங்க அங்கங்க பேட்டி எடுத்து பெண்கள் கேட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் நல்லா நெருக்கி கொடுத்து இவங்க கேளுங்க, போன மாதிரி நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டா அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, நான் ரெட்டாலைக்கு போட்டேன், பாஜகவுக்கு போட்டேன், பாமகவுக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. இவங்க பாதியோட நிப்பாட்டுறாங்க, அவருக்காக நான் எதுவும் ஒன்றாலும் பண்ணுவேன், விஜய் வந்துட்டாருன்னு
இல்ல அப்ப அதிமுக இடத்துக்கு தவெக வருதுன்னா அதுவும் தவெக பிளஸ் தானே.
வருவோம். ஆமா, தவேக்காக்கு அது பிளஸ் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுதான் நடக்குங்கிற இவங்க இவரோட இப்ப இப்ப கொண்டு வந்து நிறைய பேர் சேர்க்க போறாருன்னா, இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க அதிமுக இன்னும் கூடுதலா பலவீனப்படும். அது ஒண்ணும் இல்லைங்க.
அப்ப விஜய் நினைச்சு நடக்க போகுது திமுக வெர்சஸ் தவெக.
இல்ல திமுக வெர்சஸ் தாவேக்காங்கிற கட்டமைப்புக்கு கொண்டு போறாங்க அதை. இப்ப sengottaiyan வர்றாருன்னா அதான் சொல்றேன், ஒவ்வொருத்தராங்க அதிருப்தியாளர்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஆனாலும் இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்தை அவரால் நிரப்பிட முடியாது விஜயால. எல்லாரும் வந்தாலும் கூட அதிமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குல்ல, அந்த இடத்தை விஜய் நிரப்ப முடியாது. அப்ப அவரோட நோக்கம் என்னன்னா அதிமுக இடத்தை நோக்கி பயணிப்பதுதான் விஜயோட நோக்கம் இந்த எலெக்ஷன்ல.
இப்ப ரெட்டையில சின்னம் இல்லாம sengottaiyan ஜெயிக்கிறதே கஷ்டம்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா தவெக வந்து அதிமுக இடத்தை பிடிக்கணும்னு சொல்றீங்க.
இல்ல அதுதான் முதல்ல சொன்னேன்னா, ரெட்டை ரெட்டையில இருந்தாலே sengottaiyan ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொன்னேன். அதற்கு பிற்பாடு ரெட்டலை இல்லாம அவர் எங்க போய் ஜெயிப்பாரு அப்படின்னு ரெண்டு சொன்னேன். அப்ப ரெட்டலை இருந்தா ஓ கூடுதலா கொஞ்சம் ஓட்டு வாங்குவார். இப்ப அது கூட கிடையாதுன்னு சொல்றேன்.